ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவுல நாம பார்க்க போறது கண் திருஷ்டி பரிகாரம். திருஷ்டி அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ரூபமா நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த திருஷ்டிகள் நீங்கணும் அப்படின்னா நமக்கு பல விதங்கள்ல பரிகாரம் செஞ்சுக்கிற முறை இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கல்லுப்பு கொண்டு திருஷ்டி எடுக்கிறது அப்படிங்கிறது ஆதி காலத்திலிருந்தே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். கல் உப்பு அப்படின்றது கண்டிப்பா திருஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இந்த கல் உப்பை வச்சு நம்ம எப்படி இன்னைக்கு திருஷ்டி நீக்க போறோம் அப்படின்றத தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதாவது கல் உப்பு மிளகு இது ரெண்டுமே இருக்கு அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான திருஷ்டிகளும் நீங்கிடும். அது தொழில் செய்யற இடமா இருக்கலாம், இல்ல வீடா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ஏதேனும் திருஷ்டி இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இந்த கல் உப்பையும் மிளகையும் பயன்படுத்தி உங்க திருஷ்டியை நீங்க நீக்கிக்கலாம். மிளகு அப்படிங்கிறது ஒரு 10 மிளகு இருந்தா போதும், பகைவர் வீட்லயும் நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பகைவர்கள் நமக்கு விஷம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை நமக்கு கொடுத்தாலும் இந்த மிளகை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அந்த விஷம் கூட முறிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷத்தன்மையை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் மிளகு. இந்த மிளகையும் உப்பையும் வைத்து தான் இன்னைக்கு நம்ம திருஷ்டியை நீக்கி கொள்ள போறோம். பொதுவாகவே திருஷ்டி எடுக்கும் பொழுது இப்ப யாருக்காவது வீட்டுல திருஷ்டி இருக்கு அப்படின்னா அவங்கள முற்றத்தில் உட்கார வச்சு கல் உப்பை கையில எடுத்துக்கிட்டு 3 முறை வலதுபுறமும் 3 முறை இடதுபுறமும் சுற்றி திருஷ்டியை நீக்குவாங்க. அது ஒரு முறை. இன்னொரு முறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மிளகா, வெண்கடுகு, கல்லுப்பு இது போன்ற பொருட்களை வைத்து சுற்றி தீயில கொண்டு போடுவாங்க. அதுவும் திருஷ்டி நீக்கக்கூடிய ஒரு முறை தான். இப்ப நான் சொல்லக்கூடிய முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு முடிச்சு. இந்த முடிச்சை நம்ம வீட்டுக்கு வரவங்க கண்ணால பார்க்கும்படி இந்த முடிச்சை நீங்க கட்டுனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். அதாவது உங்க வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை நிறைய இருக்கு, இல்ல உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, திருமண பிரச்சனை இருக்கு, அதாவது திருமணத்துல தடை இருக்கு, தொழில் முன்னேற்றம் இல்லாம இருக்கு, கடன் எனக்கு நிறைய இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, காதல்ல பிரச்சனை இருக்கு, நாகதோஷம் இருக்கு, இப்ப நான் சொல்லக்கூடிய கண் திருஷ்டி இருக்கு, இது போன்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் அவங்க ரொம்ப அழகா நீக்கி தராங்க. முன்பதிவு செஞ்சுக்கிட்டு தான் நீங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணணும். முன்பதிவு செய்ய வேண்டிய தொலைபேசி எண் 9043637512. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட முன்பதிவை புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல முறையில உங்க பிரச்சனைகளை அவங்க தீர்த்து தராங்க.
சரி, இப்போ இந்த முடிச்சு எப்படி பண்றது அப்படின்றத பார்ப்போம். உங்க கை நிறைய கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கை பிடி அளவுக்கு கல்லுப்பு இருக்கணும். உங்க பிடியால ஒரு பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கிட்டு ஒரு 10 மிளகு இருந்தா போதும். ஒரு 10 மிளகை எடுத்து அந்த கல்லுப்பு மேல போட்டு இதை நீங்க ஒரு முடிச்சு மாதிரி கட்டணும். இந்த முடிச்சை நீங்க எங்க வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்க வீட்டுல யாருக்காவது ஒரே ஒரு நபருக்கு வந்து திருஷ்டி இருக்கு அப்படின்றத நீங்க உணர்றீங்க, அவங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வருது, இவங்க கண் திருஷ்டியால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நீங்க உணர்றீங்கன்னா இந்த முடிச்சை கட்டி இந்த முடிச்சால அவங்கள 3 முறை நீங்க சுத்தணும். அதாவது வலதுபுறம் 3 முறையும் இடதுபுறம் 3 முறையும் அவங்கள அமர வைத்து முழி கருக அப்படின்னு சொல்லி திருஷ்டி எடுத்துட்டு இந்த முடிச்ச உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டி தொங்க விட்டுருங்க. 9 நாட்கள் இந்த முடிச்சு உங்க வீட்டு நிலைவாசல்லையே இருக்கட்டும். 9 நாட்கள் கழித்து இந்த முடிச்ச கழட்டி ஏதாவது ஒரு நீர் நிலைகள்ல கொண்டு போய் சேர்த்தரலாம். இப்ப எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு திருஷ்டி இல்ல, வீட்டுக்கே திருஷ்டி இருக்கு அப்படின்னா உங்க வீட்டு நிலைவாசல்ல இந்த முடிச்ச ரெடி பண்ணி உங்க பூஜை அறையில ஒரு நாள் முழுவதும் வைக்கணும். ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை இல்லை நான் உடனே செய்யணும்னு நினைச்சாலும் மாலை 6 மணிக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் இந்த முடிச்சு பரிகாரத்தை செய்யலாம். இதை நல்ல முடிச்சு மாதிரி கட்டி உங்க வீட்டு நிலைவாசல்ல கொண்டு போய் கட்டிடுங்க. ஒரு நாள் முழுவதும் பூஜை அறையில வச்சுட்டு எங்க வீட்டுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனமாற அனைத்து தெய்வத்தையும், இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அனைத்து தெய்வத்தையும் பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த முடிச்சை கொண்டு நிலைவாசல்ல கட்டுங்க. திரும்ப 9 நாட்கள் கழித்து இந்த முடிச்சை கழட்டி நீர்நிலைகள்ல சேர்த்துட்டு மறுபடியும் புதுசா இதே மாதிரி ஒரு முடிச்சு தயார் பண்ணி நீங்க கட்டிக்கலாம். இது ரெண்டும் ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புத பொருளை பயன்படுத்தி உங்களுடைய திருஷ்டி தோஷங்கள் அனைத்தையும் நீங்க நீக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்படி நீங்க முடிச்சு போட்டுட்டீங்கன்னா இதை நிலைவாசல்ல கட்டுறது ரொம்பவே ஈஸி. இந்த முடிச்சை அப்படியே நீங்க நிலவாசல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நிலைவாசல்ல கொண்டு போய் மேல் பகுதியை கட்டி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். நம்ம வீட்டுக்கு வரவங்க முதல்ல இந்த முடிச்சை தான் பார்ப்பாங்க. அவங்களுடைய கண் பார்வை வந்து இந்த முடிச்சுக்கு போகும். அப்போ அவங்களுடைய திருஷ்டி வந்து நம்ம மேல படாது. அதுக்காக தான் ஒரு பாதுகாப்பு திருஷ்டி முடிச்சு அப்படின்னே இதை சொல்லலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்று வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். அதாவது உங்க வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை நிறைய இருக்கு, இல்ல உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, திருமண பிரச்சனை இருக்கு, அதாவது திருமணத்துல தடை இருக்கு, தொழில் முன்னேற்றம் இல்லாம இருக்கு, கடன் எனக்கு நிறைய இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, காதல்ல பிரச்சனை இருக்கு, நாகதோஷம் இருக்கு, இப்ப நான் சொல்லக்கூடிய கண் திருஷ்டி இருக்கு, இது போன்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்க அணுகுனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் அவங்க ரொம்ப அழகா நீக்கி தராங்க. முன்பதிவு செஞ்சுக்கிட்டு தான் நீங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணணும். முன்பதிவு செய்ய வேண்டிய தொலைபேசி எண் 9043637512. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட முன்பதிவை புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல முறையில உங்க பிரச்சனைகளை அவங்க தீர்த்து தராங்க.